நம்ம இந்த சீரீஸ்ல VDR ஜோதிட புதையல் அப்படிங்கிற தலைப்புல நிறைய டிப்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். பொதுவா கரணத்தை அடிப்படையாக வைத்து நிறைய சூட்சமமான பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒவ்வொருத்தருடைய கரணத்தை வைத்தும் அவர் என்ன லக்னத்துல பிறந்திருக்காங்க, அந்த கரணநாதன் என்ன பாவத்துல அமர்ந்திருக்கு, அதை வைத்து நம்ம பரிகாரங்கள் பண்ண முடியும். சோ பத்திரை கரணத்துல யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ, பத்திரை கரணத்துல யாராவது பிறந்திருந்து கேது வந்து லக்னத்துல இருந்தா, அது குறிப்பா அவங்க ஆண்களா இருந்தா அவங்க தாடியை ஷேவ் பண்ணவே கூடாது. நிறைய தாடி வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த கரணம் வந்து இயங்கிக்கிட்டே இருக்கும். அதே பெண்களா இருந்தா முடி நிறைய வளர்த்தணும். முடியை வந்து ஷார்ட்டா கட் பண்ணக்கூடாது. ஏன்னா கேதுனாலே முடி. அப்ப முடி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த கர்ணநாதன் நமக்கு நிறைய நன்மைகளை செய்வார். இப்படி ஒவ்வொரு பரிகாரத்திலையும் நிறைய சூட்சமான விஷயங்கள் இருக்கு. இதை பத்தி டீட்டெயில்டா நம்ம படிக்க போறோம். இந்த வகுப்புல இது வரைக்கும் ஆராய்ச்சி பண்ண தகவல்களை நிறைய சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த அரிய வகுப்பு மீண்டும் நான் எடுக்க போறதில்லை. ஸோ இதுதான் கடைசி வகுப்பா VDR ஜோதிட புதையங்கள் வகுப்பு இந்த வருஷம் மட்டும்தான் எடுக்க போறேன். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தான் இந்த கிளாஸ் எடுப்பேன் 2025ல. அதனால இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.